Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது பாரதி கண்ணையா. திருத்துறைப்பூண்டி வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ பூமி நிலா தாயார் சமேத வரதராஜ பெருமாள் கோவில் உள்ளது. இந்த ஆலயத்தில் 16 அடி உயரமுள்ள விஸ்வரூப வைராகிய ஆஞ்சநேயர் ஆலய இந்த கோவில் உள்ளது என்பது இந்த கோவிலின் தனி சிறப்பாகும். மேலும் வாரந்தோறும் சனிக்கிழமை தினங்களில் திருத்துறைப்பூண்டி மட்டுமல்லாது திருவாரூர் மாவட்டம் முழுவதும் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். மேலும் இந்த ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெறுவதை பற்றி கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு கோவில் புனரமைக்கும் பணி நடைபெற்றது. கடந்த வாரம் விநாயகர் ஓமத்துடன் யாகசாலை பூஜை தொடங்கியது. தொடர்ந்து 4 கால யாகசாலை பூஜை நடைபெற்று வந்து இன்று மகா பூர்ணகிரி நடைபெற்றது. யாகசாலை பூஜையில் வைக்கப்பட்டுள்ள புனித நீர் அடங்கிய குடத்தை பட்டாச்சாரியர்கள் தலையில் சுமந்து எடுத்து வந்து மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக வந்து கோவிலை சுற்றி வலம் வந்து விமான கோபுரத்தை அடைந்து கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் திருத்துறைப்பூண்டி மட்டுமில்லாது திருவாரூர் மாவட்டத்தில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.